அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம 5ஆம் வகுப்பு பருவம் 3 அறிவியலில் முதல் பாடம், அதற்குண்டான புக் பேக் ஆன்சர் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு பாடத்திற்கு உண்டான புக் பேக் ஆன்சர் வந்து தொடர்ந்து வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இது போல் மற்ற பாடங்கள் வேணுமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏற்கனவே வந்து இங்கிலீஷ் போட்டிருக்கேன் ஃபஸ்ட் லெசன். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து சயின்ஸ் வந்து போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு முதல் பாடம் வந்து பார்த்தோம்னா நமது சுற்றுச்சூழல். ஓகேங்களா? ஸோ அப்படிங்கிற சயின்ஸு தேர்ட் டேர்மில் ஃபஸ்ட் லெசன் நமது சுற்றுச்சூழல் அப்படிங்கிற பாடத்தில் இருக்கக்கூடிய புக் பேக் ஆன்சர். ஓகேங்களா? அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய இந்த வினாக்களுக்கு உண்டான விடைகள் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ மறக்காமல் 5ஆம் வகுப்பு மாணவர்கள் அந்த பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் வாட்ஸ்அப் குரூப் இருக்குன்னா அவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து தேர்வின் போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மதிப்பீடு இதற்குண்டான விடைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ அதுக்கு இந்த ஆன்சர் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதில் போயிட்டு நம்ம ஆன்சர் வந்து ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். நீங்கள் உங்களோட டெக்ஸ்ட் புக்கை எடுத்து வச்சுட்டு நம்ம இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா 5th Science Guide Term 3 Lesson 1 அப்படிங்கிற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. ஓகேங்களா? ஸோ நமது சுற்றுச்சூழல் புக் பேக் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஓகேங்களா? ஸோ ஒன் பை ஒன்னாக கொஸ்டின் ஆன்சர் நல்லா போல்டு லெட்டரில் கொடுத்துருப்போம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கீழ்காண்பவற்றுள் அதிக அளவு பால் கொடுக்கும் கால்நடை எது? அதுக்கு வந்து பசு மாடு, யாக் எருமை, எருமை மாடு, ஆடு அப்படின்னு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் தேர்ட் ஆப்ஷன் எருமை மாடு, இதுதான் விடை. ஓகேங்களா? இங்கே போல்டு லெட்டரில் இருக்குது. ஸோ இதுதான் ஆன்சர். அடுத்து கொஸ்டின் நம்பர் 2, பறவை பண்ணைகளில் டேஷ் உற்பத்தி செய்யப்பட்டு வளர்க்கப்படுகின்றன. இதுக்கு தேர்ட் ஆப்ஷன் பறவை இனங்கள். பறவை பண்ணைன்னு வந்ததுனால இது வந்து பறவை இனங்கள். ஓகேங்களா? ஸோ கோழிகள், மாடுகள், ஆடுகள் வராது, பறவை இனங்கள். தேர்டு கொஷின், டேஷ் மிகச்சிறந்த உரம் அப்படிங்கிறதுக்கு சரியான விடை மண்புழு உரம் தான் மிகச்சிறந்த உரம். கொஷின் நம்பர் 4, டேஷ் வேளாண்மையை விட லாபகரமானது பண்ணை தொழில். சரியான விடை ஆப்ஷன் செகண்ட் ஒன். அடுத்து ஃபிஃப்த்து கொஷின், பறவை பண்ணை தொழிலில் தமிழ்நாட்டின் டேஷ் மாவட்டம் சிறந்து விளங்குகிறது. நாமக்கல் மாவட்டம், ஃபோர்த் ஆப்ஷன். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக, செகண்ட் ரோமன். ஃபர்ஸ்ட் கொஷின், இந்தியாவில் டேஷ் வகையான இனங்கள் உள்ளது. 26 இனங்கள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து புக்கில் இருக்குது. ஸோ லைன் பை லைன் படித்தோம்னா நமக்கு ஈஸியாக ஞாபகத்துக்கு வந்துடும். இந்தியாவில் 26 வகையான இனங்கள் உள்ளது. கொஷின் நம்பர் 2, டேஷ் பால் பசு மாட்டின் பாலை விட அதிக ஊட்டச்சத்து கொண்டது எருமை மாட்டின் பால். ஓகேங்களா? ஸோ அதனால தான் குழந்தைகளுக்கெல்லாம் வந்து இந்த எருமை மாட்டு பால் வந்து கொடுப்பாங்க. அது வந்து விலையும் அதிகம், அதிக சத்தும் கொண்டது. ஓகேங்களா? அடுத்து கொஷின் நம்பர் 3, டேஷில் அதிக அளவு நார்ச்சத்து உள்ளது. சக்கை. கொஷின் நம்பர் 4, பறவை பண்ணைகளில் உள்ள பறவைகளின் எச்சம் டேஷாக பயன்படுகிறது. உரமாக பயன்படுகிறது. அடுத்து கொஷின் நம்பர் 5, மண்புழு உரமாக்கல் என்பது டேஷ் சத்து நிறைந்த உரமாக மாற்றப்படுவதாகும். கரிம கழிவுகளை. அடுத்து பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு உண்டான விடை டேரெக்டாக விடைக்கு போயிடலாம். ஸோ மேட்ச் the following பொறுத்துக. ஸ்ருதி அப்படிங்கிறது எருமை மாடு, வெள்ளி புரட்சி அப்படின்னா பால். இது ஆக்சுவலாக வந்து பார்த்தோம்னா ஹையர் கிளாஸில் வந்து வெண்மை புரட்சினா பால், வெள்ளி புரட்சினா முட்டை, அந்த மாதிரி வரும், ஹையர் கிளாஸில் வரும். பட் இங்கே வெள்ளி புரட்சின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே. முட்டை கோழிக்கு முட்டை. பசுமை உரம் அப்படிங்கிறது பருப்பு வகை தாவரங்கள், கால்நடைகள் வந்து போக்குவரத்து. ஓகேங்களா? ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து சரியா அல்லது தவறா என கூறுக. சரியா தவறா அது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஷின், பண்ணை தொழில் வியாபார நோக்கில் செயல்படுகிறது. சரி. கொஷின் நம்பர் 2, மண்புழு உரத்தை கழிவு நீர் சுத்திகரிப்புக்கு பயன்படுத்தலாம். சரி. கொஷின் நம்பர் 3, பருப்பு வகை தாவரங்கள் தாவர இலைகளில் நைட்ரஜனை சேமித்து வைக்கிறது. எப்பவுமே நைட்ரஜனை சேர்த்து வைக்கிறது எங்கன்னு பார்த்தோம்னா வேரில் தான் சேர்க்கும். ஓகேங்களா? ஸோ அது வந்து தவறு. அதுக்கான ரீசன் என்னென்னா பருப்பு வகை தாவரங்கள் வேர் முண்டுகளில் நைட்ரஜனை சேமித்து வைக்கிறது. ஓகேங்களா? ஸோ இலைகளில் நைட்ரஜனை சேர்த்து வைக்காது, வேர் முண்டுகளில் தான் நைட்ரஜனை இதுதான் நிலக்கடலை இருக்குது இல்லைங்களா, அந்த செடியை நம்ம பிடுங்கி பார்த்தோம்னா கூட அந்த வேரில் வந்து சின்ன சின்ன வேர் முண்டுகள் இருக்கும், ஒரு முடிச்சு மாதிரி இருக்கும். ஸோ அங்கே தான் வந்து நைட்ரஜனை சேர்த்து வைக்கக்கூடிய இடம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 4, நாமக்கல் மாவட்டம் பால் பண்ணைக்கு பெயர் பெற்றது. தவறு. நாமக்கல் மாவட்டம் வந்து கோழி பண்ணைக்கு தான் பெயர் பெற்றது, பால் பண்ணை கிடையாது. ஸோ அதனால் தவறு. சரியான திருத்தம் வந்து கோழி பண்ணைக்கு. அடுத்து கொஸ்டின் நம்பர் 5, முர்ரா என்பது எருமை மாட்டின் ஒரு இனம். சரி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் சுருக்கமாக விடையில் இருக்குது. பண்ணை வளர்ப்பு என்றால் என்ன, பண்ணை வளர்ப்பின் வகைகளை எழுதுக, பறவை பண்ணை குறிப்பு எழுதுக, விலங்கு எரு என்பது என்ன, மண்புழு உரம் என்றால் என்ன, இது மாதிரி கொஷின்ஸ் இருக்குது. அதுக்கான ஆன்சரும் வந்து இங்கே புல்லட் பாயிண்டில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதை நீங்கள் அப்படியே வீடியோ வந்து பாஸ் பண்ணிவிட்டு எழுதிக்கலாம். இல்லைன்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு வரும். ஓகேங்களா? அடுத்து விரிவான விடையலியில் ஒரு 3 கொஷின் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அடிஷ்னல் கொஷின்ஸ், கூடுதல் வினாக்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம இந்த கிளாஸ் டாப்பர்ஸ் வந்து நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் சில புரட்சிகள் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து புக் பேஜ் நம்பர் இருக்குது. மேபி இப்போ இருக்கக்கூடிய எடிஷனில் வந்து புக் பேஜ் நம்பர் வந்து மாறி இருக்கலாம். நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. 76 இருக்குது. மேபி அது முன்ன பின்ன மாறும். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபில் இந்த பிளாங்க்ஸ் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். மேலே 5 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை எடுத்து கரெக்டாக நம்ம எழுதணும். அதில் வந்து பசுமை புரட்சினா உணவு தயாரிக்கிறது, நீல புரட்சி அப்படின்னா மீன் உற்பத்தி, வெள்ளி புரட்சி இங்கே இருக்குது பாருங்கள். நம்ம பொருத்துக்களை பார்த்தோம் இல்லையா? வெள்ளி புரட்சினா முட்டை, வெண்மை புரட்சினா பால். ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலாக வந்து புக்கில் டெக்ஸ்ட் புக்கில் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த மேட்ச் the following பொறுத்துக்க வந்து வெள்ளி புரட்சி தான் கொடுத்துருக்காங்க. வெள்ளி புரட்சினா முட்டை வரணும், வெண்மை புரட்சினா தான் பால் வரணும். பட் புக்லேயே அது மாதிரி தான் இருக்கிறதுனால நம்ம வெப்சைட்டில் எதுவும் சேஞ்ச் பண்ணலை. ஸோ இது மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. வெண்மை அப்படின்னா பால், வெள்ளினா முட்டை. சரிங்களா? ஓகே, அங்கே என்ன ஆப்ஷன் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ வெள்ளி புரட்சினா முட்டை, தங்க புரட்சினா தேன், மஞ்சள் புரட்சினா எண்ணெய் வித்துக்கள். இங்கே நீங்கள் ரிட்டனாக எழுதி வச்சுக்கோங்க. வெண்மை புரட்சினா பால். ஓகேங்களா? இல்லைனா இங்கே ஒரு ஸ்லாஷ் போட்டு வெண்மை புரட்சி அப்படின்னா பால் அப்படின்னு எழுதிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டும் கன்ஃபியூஷன் வரும். ஹையர் கிளாஸில் வரும் இதை பற்றி டீட்டெயிலாக. ஓகேங்களா? வெள்ளினா முட்டை, வெண்மைனா பால், அது மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். அதே போல் ப்ரீவியஸ் போஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா லெசன் 3 வரும். நெக்ஸ்ட் போஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா லெசன் 2க்கு உண்டானது வரும். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஈஸியாக எல்லா லெசனுக்கு உண்டான இந்த புக் பேக் ஆன்சர் நம்ம வெப்சைட்டில் போட்டிருக்கோம். நீங்கள் கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உதாரணத்துக்கு இங்கே சயின்ஸ் கைடுன்னு இருக்குது இல்லையா, அதை கிளிக் பண்ண. இல்லைன்னா 5th all subject guide கொடுத்தீங்கன்னா எல்லாமே வரும். சயின்ஸ் கைடு கொடுங்க, இல்லை இது கொடுங்க. இல்லைனா இந்த போஸ்ட்டுலேயே பேக் ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் போகும். ஓகேங்களா? So 5th science term 1 2 3 book back answer Tamil medium. இது வந்து ஃபஸ்ட் டேர்மில் ஒரு 4 லெசன் இருக்குது, செகண்ட் டேர்மில் ஒரு 3 லெசன்ஸு, இப்போ இருக்கக்கூடிய தேர்ட் டேர்மில் ஒரு 3 லெசன், செகண்ட் லெசன் விலங்குகள், இதை கிளிக் பண்ணிங்கன்னா செகண்ட் லெசனுக்கு உங்களுக்கு கொண்டு போகும். யூனிட் 3 கொடுத்தீங்கன்னா காற்று, இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களை தேர்டு லெசனுக்கு கொண்டு போகும். இங்கிலீஷ் மீடியம் வேணுமா அப்படியே கொஞ்சம் மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கிலீஷ் மீடியம். ஓகேங்களா? So our environment, animals, air அப்படின்ற ஒரு 3 லெசன் இருக்குது. அதை கிளிக் பண்ணோம்னா உங்களுக்கு எதை கிளிக் பண்ணுறீங்களோ அந்த லெசன் கொண்டு போகும். ஸோ ரொம்ப ஒர்க் பண்ணி இது வந்து ரொம்ப ஒரு 1 இயராக ஒர்க் பண்ணி நம்ம ஆன்சர் வந்து ரெடி பண்ணுது. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.